தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வரும், ஆனால் வராது. அடங்க மறுக்க மாட்டோம், அத்து மீற மாட்டோம், திமிரி எழ மாட்டோம், திருப்பி அடிக்க மாட்டோம். ஏனே இந்த உருட்டு புரட்டு? அண்ணன் திருமாட்ட போய் யாராவது கேட்டோமா, மதுவை ஒழிப்புமா வேணாமா, மது நல்லதா கெட்டதா, ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு கேட்போமா வேணாமா? கேட்கவே இல்லையேனே. 2 வாரமாக நீங்களே தகடா புகுடா தகடா புகுடான்னு குதிச்சிங்க. ஆனால் இன்னைக்கு போய் சரண்டர் ஆயிட்டீங்க. ஏன், எதற்கு, எங்கே, எப்படி? திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம் இன்றைய சமர்க்களத்தின் காணொலியில். ஒரு 2 வாரமாக அண்ணன் வந்து ஒரே தபையில தான் தகடா புகடா எதையோ அடிச்சுட்டே இருந்தார். அப்பயே தெரியும் அண்ணன் ஏதோ பின்னால் ஏதோ ஏதோ ஒரு ட்ராமா பண்ணுறாரு போல அப்படின்னு நம்ம நினச்சோம். அதே மாதிரி ஆகிப்போச்சு. அவருக்கு வீரம் எப்போ வரும்னா, அண்ணன் திருமாவுக்கு அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் வந்து இங்கே இருக்கக்கூடாது, எங்கிட்ட அமெரிக்கா போயிட்டாக்க இங்கே அவர் வீரம் வந்துடும். அவர் அமெரிக்காலேருந்து வந்து இறங்கணும்னு திரும்ப பொட்டி பாப்பா அடங்கிடுவார். அது வரைக்கும் ஒரு உருட்டு புரட்டு பண்ணிக்கிட்டு இருந்தார். மது ஒழிப்பு மாநாடு, அதிமுகவை அழைக்கிறேன் சொல்லிட்டு கொஞ்ச நேரத்திலேயே அதிமுகவும் வரலாம்னு சொன்னேன். ஒரு உருட்டு ஒரு பெரட்டு. ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணும் கூட்டணியில். அதுக்கப்புறம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கூட்டணியில் உரசலும் இல்லை விரிசலும் இல்லை. அப்படி ஒரு உருட்டு பெரட்டு. அப்புறம் ஒரு எக்ஸ்தலத்தில் ஒரு பதிவை போட வேண்டியது, 10 நிமிஷத்தில் அதை எடுத்துட வேண்டியது, அதில் ஒரு உருட்டு ஒரு பெரட்டு. இதை யார் அவர்கிட்ட கேட்கலையே, அண்ணே வாங்கண்ணே மது ஒழிப்போம்னே, மது ரொம்ப கேடாக இருக்குண்ணே, ஏதோ புதுசாக முந்தா நேற்று தான் ஆரம்பித்த மாதிரி மது ஒழிக்கணும்னு வந்து நிற்கிறீங்க. யார் ஒழிக்கணும்? மது ஒழிக்கணும், யார் ஒழிக்கணும்? உடனே நேராக ஒன்றிய அரசுகிட்ட போயிட்டீங்க. ஒரு ஜிஎஸ்டியா, அது ஒன்றிய அரசு தான் பார்க்கணும்னு சொல்கிறீங்க. ஆமாம், ஒத்துக்கிறோம். ஒரு நீட் தேர்வு ரத்து செய்யணும்னு கேட்குறீங்களா? ஆமாம், அது வந்து மாநில அரசு செய்ய முடியாது, மத்திய அரசு தான் செய்யணும். கல்வி வந்து மாநில பட்டியலில் இருந்ததை வந்து மத்திய பட்டியலுக்கு அனுப்பி வச்ச இதே திருட்டு திராவிட கும்பல்கள் தான். சரி, அதெல்லாம் கூட விட்டுருவோமே, அதெல்லாம் ஒரு நியாயமான பேச்சு. ஆனால் மதுவை ஒழிக்க வேண்டும் அப்படின்னா அது யார் ஒழிக்கணும்? யார்? மோடி வந்து ஒழிக்கணுமா? மோடி வந்து இங்கே டாஸ்மாக மூடி விட்டு போகணுமா? வச்சது யாரு? இங்க கடையை நடத்துறது யாரு? சரக்கு இறக்குறது யாரு? சரக்கை விற்கிறது யாரு? அந்த விற்கிற காசை வாங்கி கல்லால போட்டுக்கிறது யாரு? ஏனே திடீர்னு அங்கே போயிட்டீங்க? இப்போ ஒரு சின்ன ஒரு கற்பனையை வச்சுக்கோமே. இப்போ ஒன்றிய அரசுல விடுதலை சிறுத்தைகள் இருக்கு, அப்போ என்னென்ன செய்வீங்க? சர்வதேச அளவில் இந்த மது ஒழிப்பை கொண்டு வரணும் அப்படின்னு பேசுவீங்களா? இருக்கிற இடத்துல முதல்ல பண்ணுங்கண்ணே, இதை முதல்ல பண்ணுங்க. கூட்டணியில் இருக்கீங்கல்ல, பேசுங்க முதலமைச்சர்கிட்ட. அப்படி இருந்தால் தான் நான் கூட்டணியில் இருப்பேன். மது கடைகளை மூடுனாதான் நான் கூட்டணியில் இருப்பேன். இல்லை என்றால் விசிகா இந்த கூட்டணியை வந்து சம்மதிக்காது, நாங்கள் வெளியேறோம், அப்படி பேசுங்க. அது அரசியல்.
நீங்க எப்படி மத்தியில் 10 ஆண்டுகளை காங்கிரஸ் இருந்த போது அதுல கூட்டணியில இருந்து எப்படி நீங்கள் அந்த அமைச்சரவையில் அரசோட அதிகாரத்தில் பங்கு கேட்டு இருந்தீங்களோ, அமைச்சராக இருந்தீங்களோ, அது மாதிரி தான் மாநிலத்திலும் எங்களோடு நாங்கள் உங்களோட கூட்டணியில் இருக்கும்போது எங்களுக்கும் அதே போல அமைச்சர் பதவி வேணும், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணும்னு தைரியமா கேளுங்க. ஏனே வளையிறீங்க, நெளியிறீங்க, அப்புறம் ஒளியிறீங்க, அப்புறம் போய் காலில் உளுந்துடுறீங்க, உரசலும் இல்லை விரிச்சலும் இல்லைங்கிறீங்க. உரசலும் விரிசலும் இல்லைன்னா அப்புறம் என்னத்துக்கு பேசுறீங்க இதை? உங்களுக்கு வேற ஏதோ சிக்கல், திமுக கூட்டணிக்குள்ள உங்களுக்கு வேற ஏதோ சிக்கல். அந்த சிக்கலை மறைப்பதற்காக நீங்க இவ்வளவு தூரம் வந்து இதை செய்யணுங்கிற அவசியம் இல்லை. நேரடியாக பேசிட்டு போயிருங்க. இன்னைக்கு திமுக என்ன செய்யுது? இன்னைக்கு போய் நீங்க போய் ஸ்டாலின் ஐயா போய் பார்த்துருக்கீங்க. இவ்வளவு நாளாக உங்களையெல்லாம் அந்த பக்கமே கூப்பிடாதவங்க, 3.5 வருஷமா அந்த பக்கமே கூப்பிடாதவங்க இன்னைக்கு உங்களையெல்லாம் கூப்பிட்டு என்னப்பா விஷயம்னு கேட்குற அளவிற்கு இந்த 2 மாதம் 2 வாரமாக நீங்கள் பண்ண அந்த அந்த நடனம் தான் இதுக்கு காரணம்னு நினைக்கிறேன். சரி, போனீங்க, நீங்கள் கூப்பிட்டீங்களா? மது ஒழிப்பு மாநாடுக்கு நீங்கள் வரணும்னு நீங்கள் கூப்பிட்டீங்களா? ஒருவேளை அப்படி கூப்பிட்டா கூட அது பைத்தியக்காரத்தனம் தான். கூப்பிட்டுருந்தாலுமே பைத்தியக்காரத்தனம் தான். ஏன்னா மது ஒழிக்கிற இடத்துல இருக்கிறவங்ககிட்டே போய் மது ஒழிப்பு மாநாட்டுக்கு வாங்க, மதுவை ஒழிங்கன்னு கேட்கக்கூடிய ஆள்கிட்ட போய் மது ஒழிப்பு மாநாட்டுக்கு வாங்க, இது நீங்க உண்மையாகவே கேட்டிருந்தா. ஒருவேளை நீங்க கேட்கலன்னு வச்சுக்கோமே, நீங்க கேட்கவே இல்லை, வாங்க மது ஒழிப்பு மாநாட்டுக்கு வாங்க அப்படிங்கிறத நீங்க கேட்கவே இல்லைன்னு வச்சுக்கோமே, என்ன பண்ணுது திமுக? ராஜதந்திரமா ஒரு வேலை செய்யுது, டிப்ளமேட்டிக்கா இங்க ஒரு மூவ் வைக்குது. என்ன வைக்குது? நீங்க கூப்பிடாமையே தங்களுடைய பிரதிநிதிகளை நாங்கள் அனுப்புறோம்னு திமுக சொல்லுது. RS Bharathi இன்னொருத்தரை நாங்கள் அனுப்பி வைக்கிறோம்னு திமுக சொல்லுது. அப்ப இது எப்படி எடுத்துக்கிறது? நீங்கள் சொல்லியிருந்தாலும் தவறுதான், நீங்கள் சொல்லாமல் அவங்க ஆள் அனுப்புறாங்கன்னா அதுவும் தவறு தான். ஏன்னா ஆளும் தரப்பில் இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து அங்கே உட்காரும் போது மது ஒழிப்பு மாநாட்டில் அவர்களை எதிர்த்து நிற்கக்கூடிய எதிர்வரிசையில் இருக்கக்கூடியவர்கள் எப்படி வருவாங்க? அப்படியே எடப்பாடி பழனிசாமியோ பன்னீர்செல்வமோ இல்லை யார் வந்து உட்கார்ந்தாலும், யாரெல்லாம் சேர்ந்து சாராய கடை நடத்துறீங்களோ நீங்கள் எல்லா பேரும் வந்து உட்கார்ந்துருந்தா, நீங்கள் யார் ஒழிக்கணும்னு இந்த ஆட்சி அதிகாரத்தில் இருந்தீங்களோ, யார் ஒழிக்க வேண்டிய இடத்துல இருந்தீங்களோ அவங்களே திரும்ப வந்து 2 பேரும் சேர்ந்து ஒரே மேடையில் உட்காந்தா அதை விட கேவலம், அதை விட அசிங்கம் உங்களுக்கு இல்லை, அரசியலுக்கு இல்லை, இந்த மக்களுக்கு. இந்த மக்களுக்கு அதை விட அசிங்கம் வேறு எதுவுமே கிடையாது. ஏன் நீங்கள் வந்து RS Bharathi இன்னொருத்தரையும் அனுப்புறீங்க? TR பாலுவையும் ஜெகத் ரட்சகனையும் அந்த முத்துசாமியை அனுப்ப வேண்டியதானே? மதுவுக்கு யாருங்க பொறுப்பு? டாஸ்மாக்கு யார் பொறுப்பு? அமைச்சர், அவரை கூப்பிடுங்க. அதுதானே உண்மையான ஒரு ஒரு மது ஒழிப்பு மாநாட்டுக்கான ஒரு பிரதிநிதித்துவமாக இருக்கும். சாராய ஆலை வைத்திருக்கக்கூடிய மதுபான ஆலையை வைத்திருக்கக்கூடிய TR பாலுவையும் ஜெகத் ரட்சகனையும் கூப்பிடுங்க.
அனுப்பி வைங்க. அதுவல்லவா மதுபான ஆலைகளுக்கு எதிராக போராடுறது, மது ஒழிப்புக்கு எதிராக மாநாடு நடத்துறதுக்கான அர்த்தம். அம்மையார் கனிமொழியை கூப்பிடுங்க. ஏன் அந்த பிரதிநிதிகள்லாம் வரமாட்டாங்களா? உதயநிதி எல்லாம் வரமாட்டாரா? கனிமொழி உதயநிதியும் மற்ற பெருமைகளுக்கு மட்டும்தானா? இப்படி போல சிக்கலான விஷயங்களுக்கெல்லாம் அவங்க கிடையாதா? கனிமொழி அம்மையார் தானே சொன்னாங்க. எப்ப சொன்னாங்க? 3 வருஷத்துக்கு முன்னாலேயே 2 லட்சம் விதவைகள்னு. அதுக்கப்புறம் கூட்டப்பட்ட கடைகள் எத்தனை அப்படின்னா 2 லட்சம் இளம் விதவைகள் கூடியிருப்பாங்களா குறைஞ்சிருப்பாங்களா? மதுபான ஆலைகள் வைத்திருக்கக்கூடிய திமுக காரர்களுடைய மதுபான ஆலைகளை நாங்கள் மூடுவோம். மதுவை ரத்து செய்யறோமோ இல்லையோ, மதுபான டாஸ்மாக நிறுத்துறோமோ இல்லையோ, ஆனா குறைந்தபட்சமா திமுக இருக்கக்கூடியவர்கள், திமுக பொறுப்பாளர்களாக இருக்கக்கூடியவர்கள், சட்டமன்ற உறுப்பினர்களாக பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர்களுடைய மதுபான ஆலைகள் மூடப்படும் அப்படின்னு சொன்னீங்கல்ல. அப்ப அவங்களையே நீங்க மது ஒழிப்பு மாநாடுக்கு கூப்பிட்டீங்கன்னா இது மக்களை வந்து நீங்க ஒன்று நீங்க பைத்தியமா இருக்கணும், இல்லைன்னா மக்களை பைத்தியக்காரை நீங்க நினைக்கணும். இது ரெண்டை தவிர வேற ஒன்றும் இல்லை. யாரு வேணா வரலாம், அதிமுக வரலாம், திமுக வரலாம், ஆனா பாமக மட்டும் வந்துடக்கூடாது. இது என்னப்பா அரசியல்? அவங்க மதுவை ஒழிக்கிறதுக்கு ஒத்து வர்றாங்களா இல்லையா? மதுவை ஏற்கிறாங்களா எதிர்க்கிறாங்களா? அவங்க சாதிய கட்சியாவே இருக்கட்டும், நீங்க சாதிய கட்சி இல்லாமே இருக்கட்டும், விடுதலை சிறுத்தைகள் சாதிய கட்சி இல்லை, சரி அப்படியே வச்சுக்கோமே. பாட்டாளி மக்கள் சாதிய கட்சி, ஆமா அப்படியே வச்சுக்கோமே. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி ஐயா ராமதாஸ், அன்னை அன்புமணி ராமதாஸ் இவர்களெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்தவர்களெல்லாம் மது ஒழிப்புக்கு எதிராக போராட்டம் நடத்தியிருக்கிறார்களா இல்லையா? ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இருக்கிறார்களா இல்லையா? அவர்கள் கருத்தியலா மதுவை ஒழிக்க வருகிறார்களா இல்லையா? அதை மட்டும்தான் பார்க்கணும். அது சாதி கட்சியா இருந்துட்டு போது மதவாதத்தை விட மதுவாதம் பெரிதா, இல்ல மதுவாதத்தை விட மதவாதம் பெரிதா? அந்த போட்டிக்குள்ள நம்ம போக வேண்டாம். உங்க கண்டென்ட் என்ன? மது ஒழிப்பு. அதுக்கு ஏற்பட எல்லா பேரையும் தான் இணைக்கணும் நீங்க. இதுல இருந்தே தெரியுது நீங்கள் எதை நோக்கி போறீங்க, எந்த காயை நகர்த்துறீங்க, உங்க நடிப்புக்கு பின்னால என்ன இருக்கு, உங்க நாடகம் திரைக்கதை வசனத்துக்கு பின்னால யார் இருக்கா, எல்லாமே வெட்ட வெளிச்சமாகுது. நீங்க பேசக்கூடிய எந்த கருத்தாவது எதோடையாவது ஒத்து போகுதா? மது ஒழிக்கணும்னா ஆளுங்கட்சியில கூட்டணியில் இருக்கிற நீங்க என்ன செய்யணும்? ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணும்னா என்ன செய்யணும்? தேர்தல் நேரத்தில் பேசியிருக்கணும். தேர்தல் நேரத்தில் தொகுதி பங்கீடு நடக்குது இல்லையா? தொகுதி உடன்பாடு நடக்குது இல்லையா? எனக்கு ரெண்டை போடு மூணை போடுன்னு கையேந்தி பிச்சை ஏந்தி நிக்கிறீங்களே இல்லையா? அப்ப பேசியிருக்கணும். மதுவை ஒழிப்பேன்னு சொல்லுங்க, உறுதி கொடுங்க, பிரமாண பத்திரத்தில் எழுதி கொடுங்க, நாங்கள் உங்களோட கூட்டணியில வர்றோம்.
எப்படி நீங்க 10 ஆண்டுகளாக காங்கிரஸுடைய கூட்டணியில மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கும்போது நீங்கள் கூட்டணியில் இருந்ததுனால அந்த ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்டு அதில் அமைச்சர் பெருமக்களாக இருந்தீங்களோ, அதுபோலதான் மாநிலத்திலும் நாங்க உங்களோட கூட்டணியில் இருக்கோம், அங்க உள்ள மாதிரி எங்களுக்கும் கொடுங்க, அப்பனாதான் நான் உங்களோட தேர்தல் கூட்டணியில் இருப்பேன் அப்படின்னெல்லாம் பேசியிருந்தீங்கன்னா ஐயா ஏற்புடையது. ஐயா சிறப்பானவர், புரட்சியாளர், அம்பேத்கரின் வழிவந்தவர், அம்பேத்கர் சொல்லி கொடுத்த பாடம் இதுதானா? அவருடைய சிந்தனை இதுதானா? காலையில் ஒரு பேச்சு, மத்தியானம் ஒரு பேச்சு, சாயங்காலம் ஒரு பேச்சு, முதலமைச்சர் தமிழ்நாட்டில் இருந்தா ஒரு பேச்சு, முதலமைச்சர் வெளிநாட்டுக்கு போயிட்டா ஒரு பேச்சு, வெளிநாட்டில் இருந்து திரும்ப வந்துட்டாருன்னா திரும்ப பம்மல். இதுதான் அம்பேத்கரியமா? இதைத்தான் அம்பேத்கர் சொல்லிட்டு போனாரா? இதற்காக தான் அவரை தலைவராக ஏற்றுக்கொண்டு நீங்கள் வரலாற்று நாயகனாக அவரை பூசிக்கிறீங்களா? அப்ப என்ன இங்க விஷயம்? தெளிந்த நிலைப்பாடு இல்லை, உறுதியான நிலைப்பாடு இல்லை. எதையோ உன்னை சமாளிப்பதற்காக எதையோ ஒன்றை செய்கிறீங்க. மக்களை, அதுவும் குறிப்பாக பட்டியலினத்தைச் சேர்ந்த மக்களை ஏமாத்துறீங்க. கள்ளக்குறிச்சியில் என்னைக்கு நடந்ததுக்கு உங்களுக்கு என்னைக்கு கோபம் வருது? சரி விடுங்க. வேங்கவையில் என்னைக்கு மலத்தை கலந்தான்? என்னைக்காவது ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தியிருக்கீங்களா? இன்றைக்கு வரைக்கும் ஒருத்தனை கூட கைது செய்யலையே. அந்த அரசின் கீழ் தானே நீங்க கூட்டணியில் இருக்கீங்க. ஏன் அதுக்கு ஒரு போராட்டம் நடத்தல? ஏன் அதுக்கு ஒரு மாநாடு நடத்தல? அப்ப மலத்தை கலக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனையெல்லாம் இல்லை. ஐயா திருமா அவர்களே, நீங்கள் அடங்க மறுப்பீங்களோ, அத்து மீறுவீங்களோ, திமிரி எழுவீங்களோ, திருப்பி அடிப்பீங்களோ, தயவு செய்து திருமா திருந்துங்கள். மீண்டும் மீண்டும் உங்களிடத்திலே சொல்லுகிறோம், அண்ணன் திருமா திருந்துங்கள், திருந்துங்கள், திருந்துங்கள். நன்றி, வணக்கம். இது சமர்க்களம் சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்.